அமைச்சர்கள் kkssrramachandran, Thangam Thennarasu, முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வளர்மதிக்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்குகளை தானே விசாரிக்கும்படி தலைமை நீதிபதி தனக்கு ஒதுக்கீடு செய்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, kkssrramachandran மற்றும் ஐ பெரியசாமி ஆகியோர் விடுவிக்கப்பட்டது மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி விடுதலை செய்யப்பட்ட உத்தரவை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் தானாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தார். அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் மற்றும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோருக்கு எதிரான வழக்குகளையும் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தார். இதற்கு எதிராக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் kkssrramachandran சார்பில் உச்சநீதிமன்ற மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்குகளை யார் விசாரிப்பது என்பது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில அமைச்சர்கள் kkssrramachandran, Thangam Thennarasu, முன்னாள் முதலமைச்சர் OPS, முன்னாள் அமைச்சர் வளர்மதிக்கு எதிரான வழக்குகள் நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது முன்னாள் இந்நாள் அமைச்சருக்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்குகளை தானே விசாரிக்கும்படி தலைமை நீதிபதி தனக்கு ஒப்புதல் தெரிவித்துள்ளார். தனக்கே அதை ஒதுக்கீடு செய்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்தார். இந்த 4 வழக்குகள் பிப்ரவரி 27-ம் தேதி முதல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அதே போல அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கின் விசாரணை பிப்ரவரி 12 மற்றும் 13ஆம் தேதியும், முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு பிப்ரவரி 19 மற்றும் 22ஆம் தேதி வரையும் விசாரிக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தற்போது பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் விசாரணை துவங்க இருந்த அமைச்சர்கள் kkssrramachandran, Thangam Thennarasu, முன்னாள் முதலமைச்சர் OPS மற்றும் முன்னாள் அமைச்சர் வளர்மதிக்கு எதிரான வழக்குகள் பிப்ரவரி 27, 28, 29 மற்றும் மார்ச் 5ஆம் தேதிகள் விசாரிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.